ஏழு நாட்களில் ஸ்டார் திரைப்படம் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? கவின் நடிப்பில் கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் சார். இவர் நடிப்பில் வெளிவந்த கடந்த சில திரைப்படங்கள் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் மூலம் ரசிகர்களிடையே நம்பிக்கையை சம்பாதித்துள்ளார். முதல் நாளில் இருந்து ரசிகர்கள் மத்தியில் வசூல் வேட்டையாடி வரும் ஸ்டார் திரைப்படம் கடந்த சில நாட்களாக பாக்ஸ் ஆபிஸில் குறைவான வசூலை ஈட்டி வருகிறது. இந்த நிலையில் ஏழு நாட்களில் ஸ்டார் திரைப்படத்தின் வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலகளவில் ஏழு நாட்களில் ரூபாய் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி வரை வசூல் செய்துள்ளது என்கின்றனர். முதல் ஐந்து நாட்கள் வசூலில் பட்டையை கிளப்பி ஸ்டார் கடந்த இரண்டு நாட்களாக மட்டுமே தொய்வை சந்தித்துள்ளது. ஆனால் வரும் வார இறுதியில் கண்டிப்பாக ஸ்டார் படத்தின் வசூல் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் பாக்ஸ் ஆபிஸில் இந்த வார இறுதியில் ஸ்டார் படம் என்ன செய்யப் போகிறது என்று. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.